ஏன்னா காவல்துறைக்கு அந்த ஃப்ரீடம் அந்த இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரால் செய்ய முடியும் எந்த இடத்துலையும் செய்ய முடியும் எங்களுக்கு மட்டும்தான் திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது மற்ற அனைவருக்கும் அனுமதி கொடுக்கப்படுகிறது எங்களுக்கு மனுக்க மறுக்கப்படுகிறது விவசாயிகள் போராட்டத்துக்கு மறுக்கப்படுகிறது வாழ்வாதாரத்துக்கு போராடும் தூய்மை பணியாளர்கள் மறுக்கப்படுது மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் மறுக்கப்படுகிறது வேற யாருக்கும் மறுக்கப்படவில்லை இது வந்து கண்டிப்பாக எங்களுடைய போராட்டம் எந்த கண்டிப்பாக இந்த பதிமூணாம் தேதி மக்களுடைய சந்திப்பு எங்களுடைய தலைவரின் சந்திப்பு எந்த காலத்திலும் நாங்கள் தவிர்ப்பதாக இல்லை அது கண்டிப்பாக நடைபெறும் ஒரு தலைவர் மக்களை போய் சந்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது அது அடிப்படை உரிமை பதிமூணாம் தேதி திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் மக்கள் சந்திப்பு கண்டிப்பாக நடைபெறும்